தேர்தல் காலத்துக்கு நாங்கள் பல வினோதமான மனிதர்களை பார்க்கிறோம். நேற்றைய தினம் கூட இந்த ஒரு குடுகுடுப்பைக்காரர் போல ஒருத்தரை கவனிக்கக்கூடியதாக இருந்தது. அதாவது நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், அந்த காலத்து குடுகுடுப்பைக்காரர்கள் வீட்டு வாசலில் வந்து நல்ல காலம் பொறுக்குது, நல்ல காலம் பொறுக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேற்று ஒருத்தர் ஊடகத்துக்கு வந்து இரண்டு நல்ல விஷயங்களை சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து பேசி கொண்டிருந்தார். அந்த நாகரிக கோமாளித்தனமான விஷயங்களில் எங்களுடைய மக்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. குறிப்பாக இந்த 1700 ரூபா சம்பளம் எதிர்வரும் 10ஆம் தேதி கிடைக்கப் போகிறது. கிடைத்தவுடன் தோட்ட தொழிலாளர்கள் அதனை கொண்டாடப் போகிறார்கள் என்கின்ற செய்தி நேற்றைய தினம் தெரிவிக்கப்பட்டது. 1700 ரூபாய் தோட்ட தொழிலாளர்களுக்கு கிடைப்பது மகிழ்ச்சிகரமான செய்தி. ஆனால் ரணில் விக்ரமசிங்க நேற்று முந்தநாள் ஜனாதிபதியானவர் இல்லை. 2 வருடங்களுக்கு முன்பே அவர் ஜனாதிபதி ஆகிவிட்டார். இதற்கு முன்பும் அவர் அந்த 1700 ரூபாய் கதையை சொல்லி வர்த்தமானி வெளியிட்டு அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஆனால் தேர்தல் நடைபெற இருப்பது 21ஆம் திகதி, இந்த சம்பளம் கிடைக்க இருப்பது 10ஆம் திகதி. ஆக 11 நாட்களுக்கு முன்பு வழங்கப்படக்கூடிய சம்பளம் எப்படிப்பட்டதாக இருக்கும், அதற்கு பின்பு அதற்கு என்ன நடக்கப் போகிறது என்கின்ற உத்தரவாதத்தை அவர்கள் தருவதற்கு தயாராக இல்லை. ஆகவே இது தேர்தலுக்காக எங்களுடைய மக்களை ஏமாற்றுகின்ற விஷயம். இது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் காலங்காலமாக தமிழ் மக்களுக்கு, குறிப்பாக பெருந்தோட்ட மக்களுக்கு செய்து வருகின்ற அநியாயத்தினுடைய இன்னொரு வெளிப்பாடு தான் இந்த 1700 ரூபாய் என்கின்ற இந்த புதிய நாடகம் சம்பளம். அதாவது தேர்தலுக்கு 10 நாட்களுக்கு முன்பு இதை வழங்கி மக்களை கவர்ந்து விடலாம் என்பது. மலையகத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கு 1,26,000 தோட்ட தொழிலாளர்கள் மாத்திரமே இருக்கின்றார்கள். ஆனால் 15 லட்சம் இந்திய வம்சாவளி மக்களிலே ஏனையோர் ஏனைய தொழில்களில் தான் ஈடுபட்டிருக்கின்றோம். ஆகவே இந்த 1700 ரூபாயை வைத்துக்கொண்டு மலையக மக்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று கனவு காணக்கூடாது. அடுத்த விடயம், எங்களுடைய தமிழ் முற்போக்கு கூட்டணியைச் சேர்ந்த இன்னும் 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த சம்பளம் வழங்கப்பட்டதுக்கு பிறகு போய்விடுவார்கள் என்று சொல்லக்கூடிய விஷயம். கௌரவ ராதாகிருஷ்ணன் அவர்களும் கௌரவ உதயகுமார் அவர்களும் மிகவும் திருப்திகரமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அவர்களுக்கு குறைபாடுகள் கிடையாது, அவர்களுக்கு மக்களை ஏமாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணப்பாடு கிடையாது. தமிழ் முற்போக்கு கூட்டணியுடைய கட்டமைப்புக்குள் இருந்து கொண்டு அவர்கள் தங்களுடைய அரசியல் பயணத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்திடம் ஏதேனும் தனிப்பட்ட லாபங்களையும் பெற்றுக்கொள்ளவில்லை. பெற்றுக்கொண்டிருந்தால் நீங்கள் இதையெல்லாம் வாங்கியிருக்கிறீர்கள், எங்களிடம் இத்தனை பார் பெர்மிட் வாங்கியிருக்கிறீர்கள், இத்தனை பெட்ரோல் ஷெட் வாங்கியிருக்கிறீர்கள், இதையெல்லாம் நாங்கள் ஊடகத்துக்கு சொல்லுவோம் என்று சொல்லி அவர்களை பயமுறுத்தி அச்சுறுத்தி மிரட்டி உள்ளே வாங்கக்கூடிய வாய்ப்பும் கிடையாது. ஆகவே இந்த மாதிரியான கட்டுக்கதைகளை வைத்தும் எங்களை எடை போடக்கூடாது, எங்களை கூறு போட முடியாது. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் காலங்காலமாக எங்களுடைய இனத்துக்கு, எங்களுடைய சமூகத்துக்கு எவ்வாறு பிளவுகளை ஏற்படுத்தி துரோகம் இழைத்திருக்கிறார் என்பது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் மக்களுக்கும் தெரியும். அதே மாதிரியான ஒரு செயல்பாடு தான் இதுவும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டும்.